எங்க சித்து செல்லம்மா கல்யாணத்தை பார்க்காம நான் கண்ணை மூடிடுவணும்னு பயந்துகிட்டு இருந்தம்மா. கடவுள் அப்படி ஒரு நிலைமை எனக்கு வைக்கல. இது போதுமா, இது போதும்.
ஜானகி, நீ மாணிக்கத்துக்கு பயந்து சித்து செல்லம்மா கல்யாணத்துக்கு வேண்டான்னு சொல்லிடுவியோன்னு நாங்க கவலையிலேயே இருந்தோம். இன்னைக்கு நீ இப்படி சொன்னதும் என் மனசு குளிர்ந்து போச்சு. இப்பதான் போன உசுறு திரும்பி வந்த மாதிரி இருக்கு. ரொம்ப நிம்மதியா இருக்கு ஜானகி.
அண்ணே, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லுமா.
மாணிக்கத்தால செல்லம்மாவுக்கோ சித்தார்த்துக்கோ எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுண்ணே. மாணிக்கம் இனிமே செல்லம்மாவையும் மலரையும் சொந்தம் கொண்டாடிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது. அது உங்க பொறுப்புண்ணே.
விடுமா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ எதுக்கு அதை பத்தியெல்லாம் கவலைப்படுற?
அப்பாடா, இப்பதான் மனசு நிறைஞ்ச மாதிரி இருக்கு. ஜானகி இரு, எவ்வளவு சந்தோஷமான விஷயம் சொல்லிருக்க. உன் வாய்க்கு ஏதாவது இனிப்பு தரணும். இரு வர. ஜானகி இந்தா வாயை தர.
ஐயோ.
மாமா எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க. ஜானகி தித்திப்பான ஒரு விஷயத்த சொல்லிருக்கா.
இந்த விஷயத்த முதல்ல செல்லம்மா சித்துக்கிட்ட சொல்லணும்.
மாமா, இந்த விஷயத்த அவங்க கிட்ட சாதாரணமா சொல்லக்கூடாது, சர்ப்ரைஸா சொல்லணும் மாமா.
சர்ப்ரைஸா? எப்படிமா?
அது ஏதாவது ஒரு சின்ன அதிர்ச்சியோட சொல்லுவோம் மாமா.
ஓ, புரிஞ்சுது புரிஞ்சுது. சித்து செல்லம்மா ரெண்டு பேரையும் பதட்டப்படுத்தி கண் கலங்க வச்சு அதுக்கப்புறம் தான் இந்த விஷயத்த சொல்ல போறீங்க, சரிதானே?
ஓ,
கரெக்டா சொன்னீங்க மாமா. இனிப்பு சாப்பிடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் காரம் சாப்பிடணும். அப்பதான் இனிப்போட சுவை நல்லா தெரியும்.
ஓ,
நீ சொல்றது சரிதாம்மா. ஆனாலும் பிள்ளைங்கள ரொம்ப பயமுறுத்திடாதீங்க.
எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு தானேப்பா. சாயங்காலம் அவங்க வந்த உடனே நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த விஷயத்த சொல்லுவோம்.
சரி.
<laughs>